One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst mister Vellaipandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அதாவது வந்து அம்பேத்கரோட இஷ்யூ ரொம்ப பெரிய ஒரு லெவல்ல போயிட்டு இருக்கு இல்லையா?
ம்,
ஏன்னா வந்து
கண்டிப்பா
நம்மளோட அமித்ஷா அவர் வந்து இப்படி பேசியிருக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டினும் வருது.
கண்டிப்பா.
நீங்க எப்படி பாக்குறீங்க அம்பேத்கர் இஷ்யூ? அதை ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணாங்களா? ஏன்னா பிஜேபி அந்த அளவுக்கு அவர் பே எனக்கு பர்சனலா பார்க்கும்போது அவர் பேசினது ஒன்றும் பெரிய தவறு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. பட் ஆனா வந்து நல்ல ப்ராப்பரா ரிட்டாலியேட் பண்ணல, இதை காங்கிரஸ் கையில எடுத்து ஒரு பெரிய பூதாகரமா ஆக்கிடுச்சு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுது? நீங்க எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
குறிப்பாக காங்கிரஸ் காங்கிரஸ் காந்தி காங்கிரஸ் இப்போ ராகுல் காந்தி வழிநடத்துதலையும் சோனியா காந்தி தலைவராகவும் பிரியங்கா காந்தி, அதாவது ஒட்டுமொத்த நேரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் தான் காங்கிரஸ் கட்சி இப்ப இந்தியாவுல இருக்கு.
ம் ம்
மல்லிகார்ஜுனா கார்கே அவர் வந்து பேருக்கு தான் அந்த காங்கிரஸ் காரியத்தினுடைய தலைவராக இருக்கார். அதனுடைய செயல் தலைவர் யாருன்னா ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி தான்.
ம்
ஆஹ் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எப்படியாவது பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும், பாரதிய ஜனதா மூன்றாவது முறையாக இந்தியாவில் ஆட்சியை பிடிக்கக்கூடாது, வலுவான இந்தியா கூட்டணி அனைத்து எதிர்கட்சிகளும் சேர்ந்து பாரதிய ஜனதாவை ஒட்டுமொத்தமாக வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்துடன் தான் காங்கிரஸ் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கியது.
ம்
குறிப்பாக இடதுசாரிகள், திமுக, காங்கிரஸ், அதுபோல அகிலேஷ் யாதவ், நம்ம டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, இப்படி பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி வைத்துதான் அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள்.
ம்
கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் வரை மிகப்பெரிய யாத்திரை எல்லாம் சென்றார். அதுபோல பிஜேபி மீது என்னென்ன தவறுகளை கண்டுபிடிக்க முடியுமோ அதையெல்லாம் கண்டுபிடித்து மிகப்பெரிய போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் ராகுல் காந்தி தினசரி செய்து வந்தார். ஆனால் அந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் அவர் சென்ற யாத்திரையும் மிகப்பெரிய தோல்வியை ஏற்படுத்தியது.
ம்
மீண்டும் பிஜேபி தான், மீண்டும் modi தான், மீண்டும் பாரதிய ஜனதா தான் என்ற நிலைப்பாட்டில் மக்கள் உறுதியாக இருந்தார். ஏன் உறுதியா இருந்தாங்கன்னா, மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகள்ல பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்திருக்கு.
அப்போ அந்த திட்டத்துல வந்து மக்கள் பயனடைகிறாங்க. குறிப்பா தமிழகத்தில இப்ப மத்திய அரசு சார்ந்த மாநிலங்கள், இப்ப மத்தியில பிஜேபி அரசு இருந்துச்சுன்னா மாநிலத்துல பல பிஜேபி மாநிலங்கள் இருக்காங்க, ஆட்சி பண்றாங்க. அப்ப அந்த மாநில மக்கள் அதிக அளவுல பயனடைஞ்சிருப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த பிஜேபியோட அதிமுக கூட்டணியில இருந்தாங்க. கூட்டணியில இருக்கும் பொழுது பிஜேபியோட திட்டங்களும் பிஜேபியினுடைய தொலைநோக்கு பார்வைகளும் கடைக்கோடி கிராமம் வரை சென்றது.
ம்.
ஏண்டா அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இப்ப இப்ப என்ன பண்றாங்க திமுக, இப்ப பிஜேபி கொண்டு வரும் ஒரு திட்டத்தை திமுக எதிர்க்குது. விஸ்வகர்மா விஸ்வகர்மா என்ற ஒரு திட்டம், அதை பல்வேறு சாதி அமைப்புகள் பல்வேறு சமூக அமைப்புகள்லாம் அந்த திட்டத்தின் மூலமாக அவங்க பார்க்கக்கூடிய குலத்தொழில்.
ம்.
இப்ப ஒரு ஆசாரிண்டா அவர் வந்து நகை செய்வாரு, இல்ல தச்சு வேலை பார்ப்பாரு, ஒரு டெய்லர் டெய்லர் வைப்பாரு, பானை செய்யறவங்கன்னா அவங்க பாரம்பரிய தொழில்கள் குலத்தொழில்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அதுக்கு வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல முதலீடு வேணும், லோன் வேணும், அதை வந்து ஏற்றுமதி பண்ணணும், சந்தைப்படுத்தணும், இப்படி பல்வேறு பிரச்சனைகள்னா விஸ்வகர்மா திட்டத்துக்கு சிறப்பு நிதியெல்லாம் ஒதுக்கி பண்ணாங்க. திமுக என்ன பண்றாங்க, இது ஜாதிய ரீதியாக இருக்கு, இதை நாங்க எதிர்க்கிறோம், இதை நாங்க ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, ஆஹ் இது கலைஞர் கலை திட்டமா கலைஞருடைய இது திட்டம் சொல்லி ஒரு புதுசா பேர் வச்சுக்கிட்டு ஆஹ் அதே திட்டம் தான் விஸ்வகர்மா திட்டத்துல என்ன அறிவிச்சாங்களோ இவங்க லேபிள் மட்டும் ஒட்டி இது பண்றாங்க. இது எந்த விதமான ஏற்றுக்கொள்ள முடிய முடியாது. அதே மாதிரிதான் இந்த பாராளுமன்றம், மாநிலங்களவை, மக்களவை இப்ப வந்து குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நீண்ட நாளைக்கு பிறகு நடைபெற்று வருகிறது.
ம்.
அதுல என்ன பண்றாங்க, திரு சபாநாயகர் ஓம் பிர்லா என்ன பண்றாரு, ஆக்கப்பூர்வமான கேள்விகளை மட்டும் கேளுங்கள், உங்க அரசுக்கும் மக்களுக்கும் பயன்படக்கூடிய நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ராகுலுக்கு வந்து பாக்குறாரு, என்னடா பிஜேபியை நம்ம எப்படியோ வீழ்த்தலாம் நினைச்சோம், வீழ்த்த முடியல அப்படின்னு சொல்லிதான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பிஜேபி என்பது இந்துக்களுக்கு, அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள், தலித்துகளுக்கு எதிரானவர்கள், பிற சமூகத்துக்கு எதிரானவர்கள் திசை திருப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி பாபா சாஹிப் அம்பேத்கர் என்பவர் ஒரு மிகப்பெரிய தேசபக்தர், மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவர், இந்தியாவின் சட்ட வரைவு குழுவினுடைய தலைவராக இருந்தவர், முன்னாள் அமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், தான் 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 வந்து ஒரு எளிய சமூகத்தில் பிறந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்தவர். அவருக்கான அங்கீகாரத்தை அன்றைய காங்கிரஸ் கொடுக்கவில்லை, நேரு கொடுக்கவில்லை. நேரு அமைச்சரவையிலிருந்து தூக்கி எறியப்பட்டவர் தான் பி ஆர் அம்பேத்கர். அப்படி காங்கிரஸ் கட்சியில் புறக்கணிக்கப்பட்ட அம்பேத்கரை இன்று காங்கிரஸ் ஏன் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்ற கேள்விதான் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறார்? அமித்ஷா என்ன சொல்கிறார்? அம்பேத்கரனுடைய அம்பேத்கரை காங்கிரஸ் எந்த அளவுக்கு அவமரியாதை செய்தது, அம்பேத்கரை எந்த அளவுக்கு புறக்கணித்தது, அம்பேத்கரை நீங்கள் அவர் உயிருடன் இருக்கும் பொழுது அவருக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல சொல்றாரு.
நீங்க ஏன் சொல்றீங்க?
ம்.
நீங்க கடவுள் கடவுள்னு சொன்னா கூட உங்களுக்கு இது ஒண்ணு வரு, ஆனா நீங்க அம்பேத்கர் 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 சொல்லி இந்த அவையினுடைய மரபை மீறி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி பற்றியும் அம்பேத்கருக்கு காங்கிரஸ் செய்த துரோகத்தை பற்றியும் தான் அமித்ஷாஜி அவர்கள் பேசியிருந்தார். அந்த பிரச்சனையை வச்சு இவங்க என்ன பண்றாங்க, அமித்ஷா வந்து அம்பேத்கரை பத்தி பேசிட்டாரு, இதை என்ன பண்ணணும், இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையாக்கி பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியாவும் திசை திருப்பும் வேலையைத்தான் காங்கிரஸ் செய்து வருகிறது. அப்ப அந்த காங்கிரஸ் செய்யும் பொழுது எந்த காங்கிரஸ் அம்பேத்கரை தூக்கி அடித்தார்களோ, காங்கிரஸை பொறுத்த மட்டுக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு மைனஸ் இருக்கு. எப்படின்னா, ஒரு மாநிலத்துல அந்த கட்சி வளரும் வைங்க, அது அந்த அந்த ஊர்ல யாரு பாப்புலாரிட்டி பாப்புலாரிட்டினா இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க.
ம்.
தமிழ்நாட்டுல அந்த காலகட்டங்கள்ல மன்னர்கள், சிற்றரசர்கள், பேரரசர்கள், ராஜாக்கள், ராஜவம்சம் அதிக அளவுல இருந்தாங்க. அப்ப அந்த ராஜாக்களையும் வந்து என்ன பண்றாங்க, காங்கிரஸ்குள்ள கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு அப்புறம் அவங்கள வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்துல இருக்கிற ஆளுகளை ஃபுல்லா ஆக்குபை பண்ணி ஆஹ் அந்த காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பாங்க. அப்படித்தான் தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சியில பெரிய பெரிய மன்னர்கள் இருந்தாலும் காங்கிரஸ் பெரிய இயக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய பெரிய இயக்கம். அது பெரிய கட்சி தான், நான் இல்லைங்கள, இந்தியாவில மிகப்பெரிய ஆட்சியில இருந்த கட்சி, தமிழக கட்சியிலும் ஆட்சியில் இருந்த கட்சி.
ம்.
அந்த காங்கிரஸை வளர்த்தவர்கள்ல மிகப்பெரிய பங்கு வந்து காமராஜரா இருக்கட்டும், பசு முத்துராமலிங்கத்தேவரா இருக்கட்டும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா இருக்கட்டும், பல்வேறு தலைவர்கள், ராஜாஜி, இப்படி பெரும்பெரும் தலைவர்கள் எல்லாம், தீரர் சத்தியமூர்த்தி, இப்படி ஏகப்பட்ட தலைவர்களெல்லாம் காங்கிரசுக்காக தியாகம் செய்தவர்கள் தமிழகத்தில்.
ம்.
அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியால் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கருத்து முரண்பாடு ஏற்பட்டு காங்கிரஸிலிருந்து பிரிந்து ஒரு முற்போக்கு இயக்கமாக ஆரம்பித்துதான் ஃபார்வர்ட் பிளாக் உருவாக்கப்பட்டது. ஆக அந்த காங்கிரஸ் பெரிய இயக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய பெரிய இயக்கம்.
ம்.
அப்படிப்பட்ட அந்த காங்கிரஸ் கட்சியில பல்வேறு பிரச்சனைகளை வந்து யார் உருவாக்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் உருவாக்குறாங்க. ஆஹ் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு ஒரு நீதி, மைனாரிட்டி சமூகத்துக்கு ஒரு நீதி, எஸ்சி எஸ்டிக்கு ஒரு நீதி, இப்படி ஒரு நீதியை வந்து வச்சுக்கிறாங்க. அப்ப இவங்க ராகுல் காந்தி என்ன நினைக்காரு, பாரதிய ஜனதாவை அவமானப்படுத்தணும், அமித்ஷாஜியை அவமானப்படுத்தணும், மோடியை அவமானப்படுத்தணும்.
ம். ம்.
இதுக்கு அம்பேத்கரை கருவியை பயன்படுத்துறாரு ராகுல்ஜி. அவர் என்ன பண்றாரு, அம்பேத்கரை வந்து தப்பா பேசிட்டாரு, அம்பேத்கர் வந்து எவ்வளவு பெரிய தலைவர், நாங்க அம்பேத்கருக்கு என்னென்ன பண்ணியிருக்கோம், நாங்க அம்பேத்கர் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம்னு சொல்லி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட வந்து என்ன பண்றது, இப்ப திருமாவளவன் வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி தான்.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒன்லி பொலிட்டிக்கல் புரோக்கர்னு சொல்லலாம், அரசியல் வியாபாரின்னு தான் அது திருமாவளவன் தான் தமிழ்நாட்டுல. அதே மாதிரி வட வட தமிழ் வட இந்தியாவிலையுமே பல்வேறு தலித் அமைப்புகள், தலித் கட்சிகள்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன ஒரு எம்பி ஒரு ரெண்டு எம்பி வச்சிருப்பாங்க, காங்கிரஸோட கூட்டணி போட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து தப்பா ப்ரொமோட் பண்ணி அமித்ஷா வந்து அம்பேத்கரை பத்தி பேசிட்டாரு, நீங்க என்ன பண்றீங்க, ஆஹ் அமித்ஷா வந்து அம்பேத்கரை பேசின தவறு அப்படின்னு சொல்லி அமித்ஷாக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்தியாவும் போராட்டம் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அமித்ஷாவை இழிவுபடுத்தும் விதமாக அந்த போராட்டத்தை எடுத்தார்.
ம். ம்.
அமித்ஷாஜி தெளிவா பிரஸ் மீட்ல கொடுக்குறாரு, நான் அம்பேத்கரை ஒருபொழுதும் புண்படுவது மாதிரி பேசியதில்லை, நான் அவரை நேசிக்கின்றேன், அவர் இந்த நாட்டினுடைய சொத்து, அவருக்கான பல்வேறு இதை உருவாக்கியவர்கள் பாரதிய ஜனதா, அவருக்கான உருவ சிலைகள் இருக்கட்டும் சரி, அவருக்கான ஆய்வு மையம் சரி, அவருக்கான பல்கலைக்கழகம் சரி, அவருக்கான பல்வேறு பெருமைகளை சேர்த்தவர்கள்லாம் பாரதிய ஜனதா.
ம்.
ஆனால் அம்பேத்கர் அவர்கள் அமைச்சரவையில் இருக்கும் பொழுது நேரு அவரை தூக்கி எறிந்தார். அப்பெல்லாம் இந்த காங்கிரஸ் எங்கே போனார்கள்? இப்ப ஏன் நீங்கள் அம்பேத்கரை கொண்டாடுவதற்கு காரணம் என்னன்னா, காங்கிரசுக்கு பாரதிய ஜனதாவை எதிர்க்க வேற வழி தெரியல.
ம்.
அதனாலதான் தமிழ்நாட்டுல திமுக போன்ற பிற கட்சிகளை தூண்டி விட்டு நீங்க அமித்ஷாஜிக்கும் பாஜகவுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்க, கர்நாடகாவுல சட்டமன்றம் முழுக்க அம்பேத்கரை போட்டோவை வச்சு பிரச்சாரம் பண்ணுங்க, கேரளாவுல கம்யூனிஸ்டுகளை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணுங்க, தெலுங்கா இது நம்ம தெலுங்கானாவுல பிரச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி இந்தியா முழுவதும் இந்த இந்தியா கூட்டணி, இந்த இந்தியா கூட்டணிங்கிறது ஒரு வீணா போன கூட்டணி.
ம்.
அவங்க எந்த காலத்துக்கும் ஜெயிக்க மாட்டாங்க, அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம். <laughs>
ஏண்டா சட்ட ஒழுங்கு சீர்கேடு. நீங்க மம்தா பானர்ஜி எடுத்துக்கோங்க, வங்காளத்துல எவ்வளவு பிரச்சனை வருது, மேற்கு வங்காளத்துல தொடர்ந்து பிரச்சனைகள், நக்சல் பிரச்சனை, ஆஹ் அங்க உள்ள ஆட்சியாளர்கள் பிரச்சனை, இடதுசாரிகள் பிரச்சனை சொல்லி மேற்கு வங்காளத்துல பிரச்சனை, கேரளாவுல பிரச்சனை.
ஆமா.
கேரளாவுல என்ன பிரச்சனை, ஐயப்பன் கோவிலுக்கு வந்து நாங்க பெண்களை அனுமதிக்கிறோம், ஆஹ் ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிடுறது கம்யூனிஸ்டுகள், ஏதாவது இந்துக்களை வந்து அவமானப்படுத்தணும், இந்துக்களை புண்படுத்தணும், இந்துக்களை புண்படுத்தினாத்தான் இந்தியா கூட்டணிக்கு தூக்கம் வரும். அப்படி ஒரு கட்சி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
ம்.
இந்த தேசம் வந்து ஒரு இந்து தேசம், இந்து மன்னர்களும் இந்து ராஜாக்களும் ஆட்சி செய்த ஒரு பெரும் நிலப்பரப்பு.
ம்.
அப்படி இருக்கின்ற தேசத்தை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாகவும் மத மாற்றங்களுக்கும் பல்வேறு இதை வழிவகுச்சது யாரு?
ம். <clears throat>
காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் தான் இன்னைக்கு வேற வழி இல்லாம அம்பேத்கரை வச்சு அரசியல் பண்ண பாக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி என்ன பண்றாங்க, இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லி பட்டி தொட்டி எங்க அம்பேத்கரை போட்டோ வச்சுக்கிட்டு எல்லா பேரும் அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிகன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல போராட்டம் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், இந்திய அளவில் எல்லா தேசிய தலைவர்களும் போற்றப்பட வேண்டியவர்கள், எல்லா தலைவர்களுமே.
ம்.
ஏன்னா இந்த நாட்டுக்காக இந்த மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள் எல்லாருமே போற்றப்படணும்.
ம்.
யாருமே வந்து அவங்கள அவமானப்படுத்தணுமோ அவங்கள அசிங்கப்படுத்தணுமோ யாருக்கும் என்ன கிடையாது. நீங்க உங்க தலைவரை நீங்க பின்பற்றீங்கன்னா உங்களை அது அவருடைய உங்களுடைய கொள்கை, அதை வந்து அவரை அவமானப்படுத்தி அவரை சிங்கப்படுத்தி அரசியல் செய்யணும்டா அப்படிப்பட்ட நாகரீகமற்ற அரசியலை தான் நான் பாக்குறேன். அப்படி ஒரு அரசியலே உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோணுது. அதனால வரங்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல அரசியல் தலைவர்கள் நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் அம்பேத்கர் என்ன பண்ணாரு, அவருடைய பிரின்சிபல் என்ன, அவருடைய தத்துவம் என்ன, அவர் இந்த மக்களுக்கு எதை விட்டுட்டு போயிருக்காரு, அந்த கொள்கையை கொண்டு வாங்க.
எல்லா மக்களும் அம்பேத்கர், அதாவது அம்பேத்கர் என்பவர் ஒரு தலித்துக்கு வந்து ஒரு பிராண்டை உருவாக்கிட்டாங்க.
ஓகே.
நீ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சேரி பகுதியிலிருந்து பல்வேறு பகுதியில வந்து அம்பேத்கர் போட்டோவை ப்ரொமோட் பண்ணிடுறது.
ம். ம்.
இன்னைக்கு தமிழ் சினிமாவும் அப்படித்தான். இப்ப நீலம் ப்ரொடக்ஷன், மாரி செல்வராசு, விடுதலை சிறுத்தைகள், இந்த இன்னும் சில இயக்குனர் வெற்றிமாறன், தனுஷ், சில பேர்லாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, அம்பேத்கர் வந்து ஒரு தலித் அமைப்புக்கான ஒரு சின்னம், அவர் வந்து ஒரு தலித்துக்கான ஒரு தலைவர், தலித்துகளுக்கான ஒரு அடையாளமா அம்பேத்கரை உருவாக்கிட்டாங்க.
ம்.
அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அம்பேத்கரை வந்து எல்லோரும் கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடக்கூடிய ஒரு தலைவரை ஜாதிய முத்திரையை குத்தி வச்சுட்டாங்க.
ஓகே. ம்.
தேசிய அளவில் இன்னைக்கு அம்பேத்கரை பெரிய பிரச்சனையாக்கி தலித்துகளுக்கு எதிரான ஒரு இயக்கம் பாரதிய ஜனதாங்கிற ஒரு பிம்பத்தை காங்கிரஸ் உருவாக்க நினைக்கிறது. அந்த அதை உருவாக்க நினைத்தாலும் மக்கள் சரியாக இருக்கிறார்கள். ஒருபோதும் அமித்ஷாவுக்கு எதிராகவோ பாரதிய ஜனதாவுக்கு எதிராகவோ மக்கள் வரமாட்டார்கள். அவர்கள் காங்கிரஸை மட்டும்தான் விரட்டுவார்களே தவிர பாரதிய ஜனதாவை முழுமையாக ஆதரிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
ரொம்ப விரிவா சொன்னீங்க. But at the same time எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின். ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த அந்த ஃபோக்கஸ்ல இருந்து வெளியே வர்றதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணப்பட்டது காங்கிரஸ். அதை தான் வந்து இன்னைக்கு வந்து, ஏன்னா வந்து கம்ப்ளீட்டா ஃபோக்கஸே இப்போ வந்து திரும்பிருச்சு இல்லையா? இது இந்த இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த டிபேட்டே எதுக்கு வருது அப்படின்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு தான் இந்த டிபேட் வரும்போது தான் இவ்வளவு பெரிய ஒரு சர்ச்சை. ஸோ இதை வந்து அதோட ஒப்பிட்டு பார்க்கலாமா? நீங்க எப்படி பாக்குறீங்க லாஸ்ட் அண்ட் ஃபைனலா?
கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இந்திய பாராளுமன்றத்துல ஒரு ஐநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை வாக்கெடுப்பு இருக்காங்க. அதிக அளவுல யாருக்கு ஆதரவு வச்சிருக்காங்க?
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே தேசம் ஒரே தேர்தல்.
ம்.
அதுக்கு ஒரு இருநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், நம்ம நாட்டுல சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம், பாராளுமன்ற தேர்தல் ஒரு பக்கம்னு இல்ல, ஒரே நாடு. இப்ப இலங்கை எடுத்துக்கோங்க, இலங்கையில இப்ப எலெக்ஷன் முடிஞ்சுச்சு. அங்கே பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிக்கும் போது என்ன சில தேர்தலாம் ஒரே மாதிரி தான் வைக்கிறாங்க.
ம்.
இந்தியாவிலையும் ஒரே தேர்தலை வைங்க. எங்க உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு முறை, மக்கள் வேற வழி இல்லையா, உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு முறை ஓட்டு போடுவாங்கம்மா. அதுக்கடுத்து என்னது, பேரூராட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தல், அப்புறம் சட்டமன்ற தேர்தல், அப்புறம் எம்பி எலெக்ஷன். நான் என்ன ஒரே தேர்தல். அவங்களுக்கு வந்து தேர்தல் எலெக்ஷன் கமிஷனுக்கு வேலை மிச்சம்.
ஆமா.
ஆனா எலெக்ஷன் கமிஷன்ல பெரிய இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய துறை தேர்தல் தேர்தல் ஆணையம்.
ம்.
அதுல வேலை பார்க்கறது உள்ள யாரு?
ஆமா.
அரசு ஊழியர்கள் தான். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தான் அதிக அளவுல பணியமர்த்தப்படுறாங்க. அந்த பிஎல்ஓ டியூட்டி கொடுத்து, வாக்காளர் முகவரை கொடுத்து, இல்லை வாக்காளர் சரிபார்த்தல் சேர்த்ததெல்லாம் யார் பண்றாங்க? ஆசிரியர்களும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் பண்றாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது வந்து சால சிறந்தது.
ம்.
ஒரே நேரத்துல கவுன்சிலருக்கும் ஓட்டு போட்டுடலாம், சட்டமன்ற உறுப்பினருக்கும் ஓட்டு போட்டுடலாம், மாநகராட்சி உறுப்பினருக்கும் ஓட்டு போட்டுடலாம், பாராளுமன்ற உறுப்பினருக்கும் ஓட்டு போட்டுடலாம்.
ம்.
இப்படி வாக்கு இயந்திரம் வச்சிருக்கிற மாதிரி இந்தந்த பதவி, சட்டமன்றத்துக்கு ஒரு பெட்டி, நாடாளுமன்றத்துக்கு ஒரு பெட்டி, உள்ளாட்சி எலெக்ஷனுக்கு ஒரு பெட்டி, உனக்கு எந்த வேட்பாளர் பிடிக்குதோ வரிசையை ஊத்திட்டு போயிட்டே இரு.
ம். ம்.
கவுண்டிங் ஒரே இதுல வேலையை முடிச்சிடலாம். இப்ப அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒட்டுமொத்த கட்சி, குறிப்பா தமிழ்நாட்டுல திமுக எல்லாம் கொஞ்சம் ஆடி போயிருக்கு.
ஆமா.
என்னடா இவங்க இப்படி கொண்டு வந்தாங்கடா, நம்ம அடுத்து வேற கனவுல இருக்க ஆட்சியை பிடிக்க நம்மளால முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், பயம் அவங்களுக்கு இருக்கு.
இல்ல, அப்படியே இருந்தாலும் அஞ்சு வருஷம் இருக்க முடியாது.
என்னைய பொறுத்த மட்டும்
அதுதான் ஒரு பியூட்டியே. இப்ப வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வச்சாங்க அப்படின்னா மூணு வருடம் தான் அவங்க ஆட்சி புரிய முடியும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துடும். இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா டுவெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல நாடாளுமன்ற எலெக்ஷன் எப்ப நடக்குதோ அப்ப சட்டமன்றத்துக்கும் எலெக்ஷன் அந்த இடத்துல வச்சிருவாங்க.
கண்டிப்பா சட்டமன்றத்தை கலைச்சிருவாங்க, கலைச்சிட்டு ஒரே எலெக்ஷன்.
இவங்க ஒரே எலெக்ஷனா வச்சிருவாங்க. அப்போ மூணு வருடங்கள் தான் அவங்களோட அரசு வந்து நீடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள். அதே மாதிரி ஒரு ஒரு எலெக்ஷன் அப்படின்னா ஒரே மைண்ட் செட்ல பீப்புள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் இவங்க பயப்படுறாங்க. ஸோ அதெல்லாம் ஆமா, அதெல்லாம் தான் வந்து ஒரு நெகட்டிவா போகுமோ, மாநில சுயாட்சி வேணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோட்பாடுகள் அந்த மாதிரிலாம் பேசப்படுது.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல சார், இப்ப
ஸோ ஃபைனலா எப்படி பாக்குறீங்க அத?
இல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா மக்களுக்கு நல்லது, அரசியல்வாதிகளுக்கு நல்லது.
ம் மக்களுக்கு.
ஏன் ஆமா, என்ன நான் சொல்றேன்டா, ஒரு விஷயத்த வந்து மக்கள்கிட்ட போக்கஸ் பண்ணி பிரச்சாரம் பண்ணுவோம்.
ம்.
இப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, இப்ப அடுத்து தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் வருது.
ம்.
இது என்ன பண்ணுவேன், மாநில அரசு மாநில அரசு வந்து நல்லது செய்யுது, மத்திய அரசு குறை பண்ணுதுன்னு சொல்லுவான்.
ம்.
இப்ப மாநில அரசு என்ன பண்றாங்க, புதிய கல்வி புதிய கல்விக் கொள்கைய தமிழ்நாட்டுல நீங்க அமல்படுத்துங்க, உங்களுக்கு தேவையான நிதியை நான் கொடுக்குறேன்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்றாரு.
ம். ம்.
மாநில அரசு செய்யணுமா இல்லையா?
செய்யணும்.
நீங்க கேரளாவை எடுத்துக்கோங்க, அங்க எத்தனை மொழி, மூணு மொழி படிக்கிறாங்க, மலையாளம், ஹிந்தி, ஆங்கிலம்.
ம்.
நீங்க வடநாட்டு ஃபுல்லா எடுத்தீங்கன்னா மதர் தாய்மொழி ஆங்கிலம், ஆங்கிலம் வந்து காமன், அது போல அந்த மாநில மொழி இல்லை ஹிந்தி படிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் நாங்க மும்மொழி கொள்கையை ஒழிப்போம், இருமுறை அந்த இரு க கல்விக் கொள்கையை அமல்படுத்த சொல்லி தமிழ் இங்கிலீஷ் மட்டும் இருந்தா போதும், நாங்க ஹிந்திலாம் படிக்க மாட்டோம்னு சொல்றாங்க. சரி ரைட்டு, நான் சொல்றேன் நீ ரைட்டுப்பா, இருமொழி கொள்கையை வச்சுக்க, வேணாம் சொல்லலை.
ம்.
ஆனா தமிழகத்தில் அமைச்சராக இருக்கக்கூடியவர்களும் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்களும் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய தலைவர்கள், நீங்க தனியா வந்து பள்ளிக்கூடம் நடத்துறீங்க இல்ல, C B S E school, matriculation school, convent school, பெரிய பெரிய ஸ்கூல்லாம் நடத்துறீங்க இல்ல, அங்க எத்தனை மொழி கொள்கை வச்சிருக்கீங்க?
தமிழ் படிக்கலாம், ஆமா தமிழ் படிக்கலாம், ஹிந்தி படிக்கலாம், இங்கிலீஷ் படிக்கலாம், ஆஹ் பிரெஞ்சு படிக்கலாம், பிரெஞ்சு ஜெர்மன் எல்லாமே படிக்கலாம்.
மும்மொழி கொள்கை தான். தமிழ் படிக்கலாம், ஹிந்தி படிக்கலாம், இங்கிலீஷ் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம், ஸ்பானிஷ் படிக்கலாம், ஜெர்மனி படிக்கலாம், எல்லாமே.
அப்ப அரசு பள்ளியில படிக்கிறதுல யாரு? சாதாரண கூலி தொழிலாளி மக்கள், விவசாயி மக்கள், பாமர மக்கள் படிக்கிறாங்க. அப்போ பாமர மக்களும் கூலி தொழிலாளியும் தமிழும் ஆங்கிலீஷ் மட்டும் படிச்சா போதும்.
ம்.
ஆனா ஓம்பில்ல பணத்தை கொடுத்து என்ன மொழியும் படிச்சுக்கிறலாம். இது என்ன லாஜிக்கு? கல்விக் கொள்கை என்பது அனைத்து மக்களுக்கும் சரியான ஒரு கொள்கை இருக்கணும், சமமான கொள்கை இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த கல்விக் கொள்கை சரியானது. அதான் மத்திய அமைச்சரும் பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மும்மொழி கொள்கையை இந்தியா முழுவதும் அமல்படுத்தணும்.
ம்.
இப்ப சமக்ர சிக்ஷா அபியான் சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கு, பாரத பிரதமர் திட்டம்.
ம்.
சமக்ர சிக்ஷா அபியான்ல இந்த தீபாவளிக்கு முன்னாடி சம்பளம் போட முடியல தமிழ்நாடு அரசு. அதுல ஒரு ஐயாயிரம் ஊழியர்கள் இருக்காங்க ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் சொல்லி. அது என்ன பிரச்சனைண்டா, இந்த சமக்ர சிக்ஷா அபியான் அந்த திட்டத்தை முழுமையா தமிழ்நாட்டில் செயல்படுத்த விடவில்லை திமுக அரசு.
ம்.
இவங்க முழுமையா செயல்படுத்த விடவில்லை என்ற உடனே மத்திய அரசு ஃபண்டா நிப்பாட்டிட்டாங்க, நாங்க கொடுக்க முடியாதுட்டாங்க. அப்புறம் மாநில அரசு நிதி ரெடி பண்ணி தான் அவங்களுக்கு சம்பளம் போட்டாங்க தீபாவளிக்கு முன்னாடி.
ம்.
இது ஒரு மிகப்பெரிய இந்த ஆட்சிக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியது.
ம். ம்.
இதே மாதிரி மத்திய அரசு திட்டங்கள் பல திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுல செயல்பாட்டுல இருக்கு. ஆனா மாநில அரசு திட்டம் வந்து போட்டிக்கு ஒன்று இருக்கு. இப்ப போஷன் அபியான் திட்டம் தான் என்ன பண்றது, ஊட்டச்சத்தை உறுதி செய் அப்படின்னு ஒரு திட்டம்.
ம்.
பாரத பிரதமர் இல்லம் அப்படின்னா கலைஞரின் கனவு வீடுன்னு சொல்லி ஒரு திட்டம். விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு திட்டம்னா கலைஞர் ஆஹ் கலைஞர்கள் ஆஹ் கலைஞரின் அதாவது கலைஞர்கள் திட்டம் சொல்லி ஒரு திட்டம்.
ம்.
இதே மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை வந்து மத்திய அரசு திட்டங்களை முடக்கும் வேலையை மட்டும்தான் திமுக பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இல்லை சிக்கல் ஓட்டுறது. இல்லம் தேடி கல்வியே மாநில அரசு திட்டம் கிடையாது, அது மத்திய அரசு திட்டம்.
ம்.
ஆனா இவங்க அதுக்கு மேல வந்து இல்லம் தேடி கல்வின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் சொல்றேன், மத்திய அரசு திட்டம் வந்து தமிழகத்தில் சிறப்பா பல்வேறு துறைகளில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் செயல்படுத்தி வருகிறார்கள். ஆனால் மாநில அரசு அதற்கான ஒரு ஊதியத்தையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுக்காமலே மத்திய அரசு மீது மாநில அரசு சவாரி செய்து வருகிறது.
ம்.
இப்ப நீங்க போஷன் அபியான் திட்டத்துல பாத்தீங்கன்னா, போஷன் அபியான்ல மாநில அரசு வந்து முன்னாடி வந்து ஆஹ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் இருந்துச்சு. அவங்க அறுபது சதவீதம் கொடுத்தாங்கன்னா இவங்க நாற்பது சதவீதம். இவங்க என்ன பண்றாங்க, மாநில அரசு திட்டம் வந்து மத்திய அரசு திட்டத்துல சவாரி செய்யறதுனால அவங்க இருபது பர்சன்டேஜ் குறைச்சிட்டாங்க.
ம்.
இப்ப
ஓகே.
குறைச்சிட்டாங்க. அவங்க அதிக அளவு கொடுத்தா குறைச்சிட்டாங்க. ஆமா, முன்னாடி எண்பது கொடுத்தாங்க, இப்ப அறுபது தான் தர்றேன், அறுபதுக்கு மேல கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இவங்க நாற்பது பர்சன்டேஜ் போட வேண்டியிருக்கு. நான் என்ன சொல்றேன், அந்த மாநில அரசு திட்டத்தை செயல்படுத்துறீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுக்க வேணாமா சார்?
ம். ம்.
ஊக்கத்தொகை கொடுக்கறது இல்லை சார். இது என்ன நியாயம்? இது அரசுக்கு ஒரு அழகா? அப்ப நீங்க மாநில மத்திய அரசு போட்ட ஊழியரை வச்சு மாநில அரசு வேலை வாங்குது. இது முற்றிலும் தவறான செயல். இந்த நிலை தமிழகத்தில் மாற வேண்டும்.
ஓகே. ம்.
கண்டிப்பா.
இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு எல்லாமே வந்து ஒரு பின்னல் மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து தலித் தலைவரான அம்பேத்கரை பத்தி பேசும்போது ஒன் எலெக்ஷன் ஒன் தேர்தல் வருது. அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து மத்திய அரசு திட்டங்கள் வந்து மாநில அரசோட சேர்ந்து பின்னி பிணைந்து எப்படி மக்களுக்கு வந்து சேரும்போது அது மத்திய அரசு திட்டமா மாநில அரசு திட்டமான்றது அந்த பாகுபாடு இல்லாம அப்படியே வந்து மத்திய அரசு திட்டத்தை எல்லாம் மாநில அரசு திட்டம் மாதிரியே அப்படியே கொண்டு வந்துடுறாங்க.
ஆஹ் குழப்பம்.
அப்படி திட்டத்தை பிரிச்சு பார்த்தாதான் நமக்கு தெரியும் இதெல்லாம் வந்து மாநில அரசு செஞ்சிருக்கு, இதெல்லாம் மத்திய அரசு செஞ்சிருக்குன்னு.
கண்டிப்பா
அந்த அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த தெளிவு இல்லை. அந்த தெளிவு இல்லாதனால்தான் இவ்வளவு பிரச்சனைகள்.
கண்டிப்பா.
பட் இருந்தாலும் ரொம்ப நல்லா பேசுனீங்க. நிச்சயமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் Vellaipandian. அதுவரை நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம் சார்.